அடியா ஆங்கார கருப்பனே நம்புறியா? நம்பி நின்னுட்ட அப்படின்னா வந்த அமதூதால இன்னைக்கு முடிக்க வேடிக்கை காமிச்சிட்டாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி நல்லபடி கொடுத்து இதை தீர்த்து கொடுத்து இதே வட்டியில தீர்க்காயுசு உத்தரவு போட்டு கொடுத்தாச்சாயா. நான் இருக்கிற தகுதி மண்ணில் எல்லாரும் மங்குமெல்லாம் இனி வலி வேதனை எல்லாம் இருக்காதாயா. அதே மாதிரி அமைச்சு கொடுத்தாரு போதுமா? அது போக பூமி பிரச்சனைக்கு வர புரிஞ்சுதா? பூமி பிரச்சனை இனி உன்ற வட்டியில நீ நினைச்சபடியே செஞ்சு கொடுக்கறனாயா. அதே மாதிரி பொண்ணா மனைய மாத்தலாம் மனைய மாத்தலாம் மனைய மாத்தலாம்னு கேட்டுட்டே நிக்கிறா, மாத்தியே போதும். புரிஞ்சுதா? அதெல்லாம் ஒண்ணும் தப்பு வராது ஐயா, தப்பு வராது. மாத்தியே தான் தீரணும். புரிஞ்சுதா? மாத்தியே தான் தீரணும். மாத்திக்க எந்த விதத்திலும் குறை வந்து சேராது. நான் இருக்கிறப்போ இந்த அம்மாவாசிக்குள்ள பூத்துக்குழுங்க நந்தவனா வட்டி பெருகுது பால் போகுது. இந்த ஒன்று தேய்ச்சி தண்ணி பார்த்துக்கா, ஒன்று ரசம் போட்டு குடிச்சுக்கா, மற்றதுக்கெல்லாம் வச்சுக்கா. வாதாய் பத்திரம் வச்சுக்கா, போ வரப்போ. அடியா தாயி தீராத குறையோட வந்து நிக்குதாயா. உண்டா இல்லையா? போகாத தேவாதி இல்ல, போகாத பக்கம் இல்லை. நீ பேர் வழங்கோனே, பேர் வழங்க வச்சு வம்சாவளிக்குமே உத்தரவு போட்டு என் பட்டி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறாயா. அது போக இல்ல, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். கருப்பை நான் இருக்கிற தகிரிமான் இல்ல, வரம் கொடுத்தரலாமாயா. புரிஞ்சுதா? அதே மாதிரி இல்லத்துக்குள்ள ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டமாய் நிக்குதே. அதே மாதிரி சும சேர்ந்து போச்சு, சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியல. நீ எந்த விதத்துல எப்படி போறதுன்னு தெரியாத முடிச்சிட்டு நிக்கிறேன். ஆனால மரமாட்ட தளைஞ்சிருந்த வட்டி இன்னைக்கு அலங்கோலமா போட்டு இன்னைக்கு 3 ஆண்டு காலம் ஆகுதப்பா. கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால் சொல்லி ஏமாந்து நிக்குதப்பா. காலை சுத்திரமா கொத்தி வேடிக்கை பார்த்து போச்சு. புரியுதா? ஒண்ணு கலக்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்ப கூடவே வந்து நிக்கிற தகுதிமான இல்ல. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு இந்த திருநாளுக்குள்ளாடி பட்டி பால் பார்த்து கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. நீ வந்து தகுதிமான முடிச்சு கொடுத்துற. அதே மாதிரி மத்ததுக்கு கூட வர மரபெல்லாம் சொல்லிட்டு புரிஞ்சுதா? இந்த போக்குவரத்துல வச்சுக்கோ, வாதாய் பத்திரம் வச்சுக்கோ. ரெடியா? வா. தாயும் தகப்பனும் 6 கையும் பிடிக்கல, உன்ற கையை பிடிச்சிட்டு பாரு. நான் இருக்கிறேன் போ. நான் சிலதெல்லாம் வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிற்கிறேன். நான் இருக்கிறேன். தாயும் தகப்பனுமா இந்த அம்மாவாசைக்குள்ள மாற்றம் சொன்ன கடுவுக்குள்ள மீட்டு போடலாம். போகணும்.
போ டக்குனு அங்கே போயிட்டு.
பெங்களூர் ஐயா ஒட்டி மகனே, பூமி ஒண்ணு கைமாத்தோணு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? பல தடுகள் வந்து நிக்குது. அந்த தடுங்கள் எல்லாம் உடைச்சு கொடுத்து பூமி வித்து எனக்கு சுமையை தீர்த்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாமப்பா. நாலு பக்கமும் ஈட்டி வச்சு நிக்கிறாங்கப்பா. நீ எல்லாத்துக்குமே நல்லதா தான் நினைச்சிட்டு நிக்கிற. ஆனா இன்னைக்கு விற்கிறதுக்கு இல்லாம கெடுத்து நிக்கிறாங்கப்பா. கலங்க வேண்டாம். தெரியுமா நில்லு, சில விஷயம் உடைக்க முடியாது இந்த இடத்துல. புரியுதா புரியலையா? அதே மாதிரி என் பொறுப்புல விடு, நான் வந்து தீர்ப்பு தரேனப்பா. அந்த தீர்ப்பு பிரகாரம் மொன முடியாத சாட்சி பண்ணலாம். எல்லா பிரச்சனையும் முடிச்சு அவி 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 பிரச்சனையும் முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? மரபொருளா சொன்னது புரிஞ்சுதா? பயப்பட வேண்டாம். தீர்ப்பு என்னுடைய. இதா புடிச்சுக்கா. ஓ வர்றோம். பெங்களூர் உசர காப்பாத்தி கொடுத்துருக்கா. புரிஞ்சுதா? இல்ல அப்படின்னா அடியா இன்னைக்கு அடியா ஆயுசு முடிஞ்சிருக்குமாப்பா. உண்டா இல்லையா? அந்த குறிப்போடதான் என் பட்டியல வந்து நின்னாங்க. நின்றுட்டு போறாங்க கூட. என் பட்டியல வந்து நின்னாங்க. இன்னைக்கு என் பட்டியல நான் வாழ வச்சு தர்றேன்னு சொன்னேன். உசர காப்பாத்தியாச்சு. புரிஞ்சுதா? இனி தொழில் முறைக்கு அப்பப்ப அப்பப்ப கூட வந்து நிக்கிறனாயா. கொஞ்சம் விட்டு விட்டு பிடிக்கிறான் தாயி. என்னை மழை போல நம்பி பிடிக்கணும். புரிஞ்சுதா தாயி? இந்த அம்மாவாசிக்குள்ள தொழில் இல்லைங்காம நடத்தி கொடுத்துறப்பா. போதுமா? அம்மாவாசிக்குள்ளார தொழில் இல்லைங்காம நடத்தி கொடுத்து அள்ளி படி அளந்து உனக்கு நான் அம்பாரம் போட்டு உன்ற வவுத்து பசியை நான் ஆத்திடுறேன். போதுமா? 120 கோடி 120 கோடி கண்ணத்தனத்துக்கே போய் போட்டீங்க இல்லையா? அந்த 120 கோடி வசூல் பண்ணி கொடுத்து பட்டி பால் வாத்து கொடுன்னு வந்து கேட்டு நிக்குது. கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்தில் நிக்குதாயா? ஒண்ணு பயப்பட வேண்டாம். அது எப்படி சாதிக்கணும் சாதிச்சு கொடுக்குறேன்னு உனக்கு உத்தரவு கொடுத்துருக்கேன்னப்பா. சாதிச்சு கொடு. ஆனா கொஞ்சம் பொறுமையாத்தான். புரிஞ்சுதா? ஆனா அதுல இருந்து எந்த சிக்கலும் இல்லாம உங்களை நீக்கிறேனாயா. போதுமா? போறதுக்குள்ளாரியே 3 தொழில் விஷயமா போன் வருமாயா. போய் நடத்து. கூட வந்து நிக்கிற. இது சத்திய வாக்கு. தழுங்கினதை மீட்டு போடலாம். போதுமா? தொழிலுக்கெல்லாம் வச்சுக்கோ, வாகனத்துக்கெல்லாம் வச்சுக்கோ. இந்த இல்லத்துல கொண்டு போய் வைக்க. அடியா தாயி வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறிய. இந்தா இல்லையா? தொழில் முறையும் இன்னைக்கு தானேறி முளைஞ்சிருக்குது. கை கிடைக்குது, வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லானு போனா பொல்லான்னு வந்து சில விஷயத்தை வெளியே சொல்ல முடியாத ரெண்டு போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்பிட்டு இதுக்கு நல்ல முடிவு கொடுத்து என் பட்டி வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அது போக சிலது கைவிட்டு போயிட்டுதாயா. கைவிட்டு போனதை கை கொண்டு சேர்த்தி மொத்தத்துல நீ பட்டி படுகளம் சாஞ்சி நிக்குது. உண்டா இல்லையா? இதை நல்லபடியா காப்பாத்தி என் பட்டி வாழ வச்சு கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். பயப்படாத.
அதையும் சாதிச்சு போடலாம். இந்த காரியத்துக்கு கூட இருந்து நிற்கிறேன். மோன முறியாத வீட்டு சாதிச்சு கொடுத்தாரு. போதுமா? போதுமா? போதும். தாயி அடியா, நான் எப்படி கத்தி மொனமால இருந்து அக்கடி கையில இருந்து நிக்கிறனோ அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி இன்னைக்கு பட்டியில வந்து தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? அடியா, நாங்கார கருப்பு நான் இருக்கிற தகுதி அதெல்லாம் எந்த சூது நடந்தாலும் இந்த பாலத்து கருப்பு என்னை நம்பி வந்துட்டீங்களா? நான் இதுல இருந்து மீட்டு எல்லளவு பங்கம் இல்லாம கோட்டையை பாதுகாப்பு பண்ணி பேர் வாங்கி தர வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? அதெல்லாம் எந்த சிக்கலும் வராது. தகுதிமான இல்லை. போதுமா? அதெல்லாம் எந்த தங்கு தடையெல்லாம் பேர் வாங்கி தந்துடுறேன். குடும்பேட்டுக்கு வர்றேனப்பா. இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்குது. ஒரு பணம் வந்தா 9 பணம் தண்டா. இல்லத்துக்குள்ளார நோவு நொடி ஒரு நிமிஷம் வந்தா மறு நிமிஷம் முடங்குது. சண்டையும் தகராறு. இப்படி பல விதத்திலையுமே பக்கத்துல இருக்கிறதும் இன்னைக்கு சில குறி போட்டுட்டு நிக்குது. இது எல்லாம் மீட்டு கொண்டு தானே வந்து கேட்டுட்டு நிக்கிற. கட்டை உடைக்கிறேன்னா ஐயா, கட்டை உடைச்சு நடைக்கு நட படி படி மீட்டு உன்ற வட்டி பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு போடலாம். இந்தா இது கூட வச்சுக்கோ. போ வர்றேன் போ. சொன்னது என்ன சும்மா போடு. ஐயா, உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே, இல்லத்துக்குள்ளார ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாய் நிக்குது. காரியமும் கை கூட மாட்டேங்குது. இன்னைக்கு சிலதை வெளியே சொல்ல முடியாத புளிச்சிட்டு உன்னையே அறியாம சில காரியம் நடக்குதா ஐயா? உண்டா இல்லையா? இதுல இருந்து மனசார மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? நம்பி நின்றுவியா? நம்பி நின்றுட்ட அப்படின்னா ஆலாமரம் தலையர் மாதிரி உன்னை தலையை வச்சு தரனாயா. ஒண்ணு பயப்பட வேண்டாம். எல்லாரும் பங்கு மூலமா அதுல இருந்து உன்னை மீட்டு கொடுத்து உன்ற காரியத்தை நடத்தி இதே பட்டியல் நிறுத்தி காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்குதாயா, ஒண்ணு கலக்க வேண்டாம். போதுமா? இந்த அம்மாவாசைக்குள்ளார உத்தரவு போடுறேன். போதுமா? இந்த புடிச்சுக்கோ. போ வர.
அது பேசுமா கள்ளிசாமியே சொல்லுவாரு.
தாயே ஆங்கார கருப்பன் அண்டி வந்து உத்தரவு கேட்டுட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா தாயி? தாயி மொன முறியாத மீட்டு சாதிச்சு கொடுத்துறனாயா. முத்து காமிக்கிறப்போ புரிஞ்சுதா? அது போக இல்லத்துக்குள்ள எல்லாம் முடையா கிடக்குதாயா, மொண்டிக்கட்டுல கிடக்குதாயா, இதை நல்லபடியா நடையோட்டி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா. 2 மூணாவது ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாய் நிக்குதாயா. இல்லத்துக்குள்ள ஒண்ணுமே கை கடங்காத போய்கிட்டு இருக்குது. மரபெல்லாம் சொல்றேன், புரிஞ்சுதா? இது எல்லாம் மீட்டு என் பட்டியை வாழ வச்சு நடையோட்டி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். நீயும் 1000 மருத்துவத்தையும் பார்த்தாச்சு, 1000 பக்கம் போயாச்சு, இதை நல்லது பண்ண முடியல, கடைக்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிறேன். உண்டா இல்லையா? பயப்பட வேண்டாமாயா. இந்த பாலத்துக்கு இருப்ப நான் இருக்கிறேன், என்னை நம்பி வந்துட்டீங்களா? மீட்டு போடலாம். கொண்டு வந்து நிறுத்துறேனாயா. இதே பட்டியில இது சத்திய வாக்கு, பயப்பட வேண்டாம். இந்த அம்மாவாசைக்குள்ள மாட்டித்தார். போதுமா? போதுமா? போகிறோம்.
தள்ளி நின்று வாங்கணும் சாமி.
அடியா காரியத்துக்கு உத்தரவு போட்டுடலாமா?
சரிங்கக்கா.
நல்ல காரியத்துக்கு உத்தரவு போட்டுடலாம்.
சரிங்கக்கா. சரிங்கக்கா.
பெத்த கண்ணுக்கு கொஞ்சம் நலக்கமா இருக்குது.
சரிங்க.
அது போக கூட பிறந்த கண்ணுக்கு மரம் கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
உத்தரவு போட்டனாயா வருது தழுங்குது, வருது தழுங்குது.
ஆமாங்க.
உண்டா இல்லையா?
ஆமாங்க. சரிங்கிறாங்க, அப்புறம் வேண்டாங்கிறாங்க.
ஆமாம், அதை தான் சொன்னோம்.
வருது தழுகுது, இதை நல்லபடியா முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிற்கிது.
ஆமாம்.
அதெல்லாம் உன்னை கூட பார்த்தது நீ மழையோட தான் நம்பிட்டு இருக்குது. அதெல்லாம் பயப்பட வேண்டாம். எது வந்தாலும் நடத்தி போடலாமா? அது நல்லது கெட்டது எனக்கு தானே தெரியும்.
சரிங்கப்பா. சரிங்க.
வராம கிடந்தது இன்னைக்கு வர வச்சாச்சு. புரிஞ்சுதா? தையில தடை போட்டுருவேன். இது சத்தியவான் உன்ற காரியத்துக்கும் எல்லாத்துக்குமே கூட வரேன்.
சரிங்கப்பா.
போடு
சரிங்க சரிங்க.
தாயி பாலத்து கருப்ப நான் இருக்கிற நாயா, எந்த விதத்திலையும் நீ விண்ணம் படாதாயா. விண்ணம் படாம உன்ற பட்டி பால் போல பெருக்கி கட்டில போட்டு கைப்பற்றி தந்துடுறாயா. போதுமா தாயி? நீ வெளியே சொல்ல முடியாத முடிச்சிட்டு நிக்கிறியே என்ற தங்க அனுபவிச்சதெல்லாம் போதுமாயா. புரிஞ்சுதா? என்னை நம்பி வந்துட்டீல தாயி, உன்ற வட்டி முள்ளும் போதரமா கிடக்குதுன்னு சொல்றேன். பூத்து குழுங்கு நந்தவனமா மீட்டு கொடுத்தனாயா. மீட்டு இதே வட்டியில வாழ வச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. கவலைப்படாத, அதை மீட்டு உங்க கையில ஒப்படைக்கிறனாயா. போதுமா? விண்ணம் படாத. போதுமா? புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோ நல்லா.
நல்லா மாட்டி போ போ முன்னாடி போய் அப்படி முன்னாடி போங்க
நல்லா அவங்க மட்டும் பிடிச்சிட்டாங்க.
இந்த ரேட்டுக்கு வரலாம் போ. என்னப்பா போர்ட்டு
சர்ஜரி வாங்கிட்டாங்கப்பா.
என்ன பண்ணலாம்?
நம்மளுக்கு தான் தெரியும்.
அப்ப சோதனை போடுறாளே, சரி பாத்துக்கலாம். அப்புறம் தொழில் முறைக்கு இடைஞ்சல் பண்ணிட்டு இருக்கிறாங்க இல்லையா?
தொழில் முறையிலும் கொஞ்சம் இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருக்கு.
உடம்பு ரீதியாவுமே கொஞ்சம் தொந்தரவு.
ஆமாம்.
உடம்பு ரீதியா இந்த கருப்பை மாத்தி கொடுத்துட்டுனப்பா. இல்ல அப்படின்னா இன்னைக்கு ஏகப்பட்ட சிக்கல் வந்து சேர்ந்துருக்கு. புரிஞ்சுதா? உடம்பு ரீதியா இருக்கிறத மாத்தி கொடுத்தாச்சு. தொழில் முறையில சில மனசுல போட்டு உழப்பிட்டு நிக்கிற, அதை பிரகாரம் நடத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. கோர்ட்டு கச்சேரி வில்லங்கத்துக்கு கூட வந்துடலாம். வேற என்ன வேணும்?
அந்த
பயப்படாதடா அடியா, நான் இருக்கிற போது உனக்கு என்ன நடந்து போயிரு. தகிரி மண் இல்லை. புரிஞ்சுதா? மணி கட்டணும்னு பாக்குறாங்க. புரிஞ்சுதா? நீ கொடுத்ததை கேட்காம விட்டா கையெழுத்த போட்டுருவா. ஆனா கொடுத்ததை எப்படி விட முடியும்? முடியாதுல்ல. அதனால சிலதெல்லாம் இங்க விங்கணிக்க வேண்டாம், விட்டுரு. ஓ தீர்ப்பு எப்படி வருதுன்னு பாரு. ஓ வரேன் போ.
தம்பி, போ முன்னாடி போயிட்டு பேசிட்டு.
முறை முறை அடியா அங்க கருப்பனை கையேந்தி நின்று இன்னைக்கு உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே. இந்தா இல்லையா அடியா? இன்னைக்கு இல்லத்துக்குள்ளார சாணேறி முளைஞ்சரிக்கு கை கிடைக்கிறது வாய் கிடைக்காம நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு பட்டிக்குள்ள அங்கலாப்பு நடக்குதா ஐயா? அது போக சில சோதனையும் போட்டுட்டாங்க. அந்த சோதனையிலிருந்து மீட்டு கைப்பற்றி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? ஒன்னும் கலங்க வேண்டாம். இந்த பாத்து கருப்ப நான் இருக்கிற தகுதி மண் இல்லை. 3 காரியத்தை முத்து போட்டு நடத்தி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. போதுமா? மத்ததுக்கு மீட்டு தர்ற. இதனால எந்த விதத்திலையும் உனக்கு பாதிப்பு வராது. புடிச்சு கொடுத்தேன்.
அது பேச.
அடியா நான் சொன்னது அத்தனை மனசுல வைக்கியா? கலங்க வேண்டாமப்பா. இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல கூட வந்து நின்னு அள்ளி கொட்டி அம்பார போட்டலாம் தைரியமான இல்லை. புரிஞ்சுதா? அத்தனைக்குமே எத்தனை சோதனை மாட்டாங்க, விட கொடுத்தலாம் இரு. புரிஞ்சுதா? இதை புடிச்சுக்கோ. நான் அம்மாவாசை கருவுக்குள்ள முடிச்சு கொடுத்துறேன்.
இன்னொன்று பையன்
முடிச்சு தரேன் ஐயா, ஒன்று கலக்க வேண்டாம். முதல்ல இந்த சிக்கலுக்கு விட கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் வந்து நின்று எங்கிட்ட கையேந்திட்டு போக சொல்லி முடிச்சு கொடுத்தோம். போதுமா?
அப்படி முன்னாடி போய்க்கு சார்.
அடியா தாயி சொன்னதெல்லாம் மனசுல வாங்கியாச்சா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா இந்த அமாவாசைக்குள்ளே ஒரு மாற்றம் புரிஞ்சுதா? அமாவாசை முடிஞ்ச கையோட முடிச்சு கொடுத்துடலாம். இந்த அப்படி எடுத்த பக்கம் விசிறு கருப்பை நான் இருக்கிறேன், முடிச்சு கொடுத்துறேனாயா.
போங்க சார், நீ போங்க சார்.
தாயி நோவு நொடி ஒரு பக்கம் இல்லத்துக்குள்ளார நோவு நொடி வகுத்து நோவு இது நல்லது பண்ணி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. அது போக இல்லத்துக்குள்ளார தொழில் முறையும் சின்ன போட்டுட்டு நிக்கிறாயா. ஒரு பணம் வந்தா 9 பணம் தெண்டமாயி நிக்கிறாயா. இது எல்லாம் நல்லபடியா மீட்டு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? கலங்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பை நான் இருக்கிறனாயா, இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா. அந்த நோவு என்னன்னே தெரியாத முடிச்சிட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா?
ஆமாங்க சாமி.
மருத்துவத்துல போனா ஒண்ணும் இல்லை அப்படிங்கிறாங்க. தாயி கட்டி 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 இருக்குதாயா,
சரிங்க சாமி. சரிங்க.
புரிஞ்சுதா?
புரிஞ்சுங்க சாமி.
இந்த கட்டிய கரைச்சு போடலாம், பயந்துட்டு நிக்க வேண்டாம்.
சரிங்க சாமி.
அப்படி ஆகி போயிருமா இப்படி ஆகி போயிருமான்னு நான் இருக்க தகுதிமான இல்லை.
சரிங்க சாமி.
கரைச்சு காப்பாத்தி இதே பட்டியல் நிறுத்தி வேடிக்கை காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. போ, இன்னிலிருந்து வரணும், போ வரணும். அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய என்ற தங்கம் இன்னைக்கு காரியம் அத்தனை இன்னைக்கு தடப்பட்டு போச்சப்பா. இல்லத்துக்குள்ள ஒரு சாணி ஏறினா ஒரு மூலம் இருக்குதப்பா. இன்னைக்கு இல்ல காரியம் விண்ணம்பட்டு நிக்குது உண்டா இல்லையா? இந்த விண்ணம்பட்டதை பேர் வாங்கி காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறிய. நீயும் ஒரு பெண் தெய்வத்துக்கிட்ட முறையா முறை போட்டு கும்பிட்டது நீ கைப்பற்ற முடியல. இதை நல்லபடியா எந்த விதத்திலும் சேதாரம் இல்லாம வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். குறையும் தீர்த்து கொடுத்துற மீட்டும் போடலாம். இந்தா புடி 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 புடி. அடியா தாயி எந்திரி, தீராத குறையோட வந்து நிக்குதே. உண்டா இல்லையா தாயி? எந்த விதத்துல போனாலும் அத்தனை விதத்துல தடுங்களாவே போய் நிக்குது. இல்ல பேர் வழங்க மாட்டேங்குதுன்னு சொல்றேன் ஐயா. நீ கொண்ட உண்டு சொல்லு, இல்லைன்னு இல்லைன்னு சொல்லு. அது போக நிம்மதி இல்லையா ஐயா? இதனால 1000 வேதனை 1000 சோதனை, இது எல்லாம் மீட்டு எனக்கு பேர் வழங்க வச்சு பெருக்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். கனி அடைச்செல்லாம் தகுதிமான இல்லையே. அது போக தொழில் முறைக்குமே இல்லத்துக்குள்ள கொஞ்சம் எல்லாம் வருமானம் பத்த மாட்டேங்குதா. அது போக சும சேர்ந்து போச்சாயா, சுமையும் இறக்கறதுக்கு வழி தெரியல. இந்த 3 ஏட்டுக்கும் வழி பண்ணி என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம் என்ற பங்காளி கும்பிட்டுட்டு இருந்தியா?
கும்பிடு கும்பிடு, விட்டுறாத, புரிஞ்சுதா? என்ன கலங்க வேண்டாம், கூட வந்து நின்று பேர் விளங்க வைக்கிற புரிஞ்சுதா? ஒரு மீட்டு கொடுத்து காரியத்தை முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? அடியா தாயி எல்லாம் மலையாட்ட நினைச்சிட்டு வந்தது.
அப்பா.
நாங்கார கருப்பு முடிச்சு தரேன்னு சொன்னேன், இப்ப முடிச்சாச்சு.
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா, வாங்கிட்டேன்ப்பா, இறக்கியாச்சுங்கப்பா.
25 லட்சம் வாங்கியாச்சு, சுமையும் இறக்கியாச்சு, இப்ப நிம்மதியா நிக்க வச்சாச்சு. நீ சொத்துக்கு சொத்து வாங்கி போடலாம் அப்படின்னு நீ நினைக்கிறியா? பொண்ணாக வந்து வேண்டான்னு சொல்றான் உண்டா இல்லையா?
ஆமாங்கப்பா.
தாயே சொத்துக்கு சொத்து வாங்கி போடணே, கையில காசு இருந்தா தெண்டமாய் போயிருமாயா, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா, சரிங்க, சரிங்க,
தாயி நான் தான் உனக்கு முதல்ல என்ன உத்தரவு கொடுத்தேன், வித்து வாங்கி கொடுப்ப, சொத்துக்கு சொத்து வாங்கி தந்துருவேன்னு தான் சொன்னேன், உண்டா இல்லையா?
சரிங்கப்பா, சரி,
அப்படி இருக்கிற போது நீ மாறினா நான் விடுவேனா?
இல்லைங்க சார்.
தாயி காசு கையில வச்சுட்டு இருக்க வேண்டாம், பூமி காய்ப்பனாய் வாங்கி போடு, புரிஞ்சுதா?
சரிங்கப்பா, சந்தோஷங்கப்பா.
அதெல்லாம் ஒண்ணும் பயப்பட வேண்டாமாயா.
சரிங்கப்பா,
பால் போலதான் பெருக்கு, பாலான்னு செல்வத்தை கொடுப்பேன், கட்டுவத்தில முகவத்தில வைப்பனப்பா, புரிஞ்சுதா?
சரி,
போய் பூமி வாங்குற வழியை பாரு. இதனால நீ சந்தேகப்பட்டுட்டு சண்டை போட்டுட்டு நிக்க வேண்டாமாயா.
சரி,
நீ வேலை போட்டு மனசுல போட்டு உழப்பிட்டு நிக்கிற, அதெல்லாம் நீ தாயின் தப்புமே நீ நினைக்கிறது உண்மையான என் பொறுப்புல விட்டுரு, புரிஞ்சுதா?
ஆமாங்கப்பா, சரிங்கப்பா,
போதுமா?
சரிங்கப்பா.
இந்தா தாயி கலங்க வேண்டாம், உன்னை காப்பாத்தியாச்சு, பொழைச்சுக்கோ.